வணக்கம் நேயர்களே, அகில் தொலைக்காட்சிக்காக உங்கள் சி தமிழ்ச்செல்வன். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கவிருப்பது உயிரின் உணர்வுகள் என்ற தலைப்பிலே நூல் எழுதிய இலக்கிய கவிதாயினி, இளம் எழுத்தாளர், பேச்சாளர், அன்பிற்குரிய நித்யா சுவாமிநாதன் அவர்கள் நம்மிடையே வருகின்றிருக்கிறார். அவர் எழுதிய நூல் உயிரின் உணர்வுகள். இதோ அவரிடத்தில் சில நேரங்கள். எழுத்தார்வம் வந்து உங்களுக்கு எப்போது வந்தது?
அது சின்ன வயசுல இருந்தே எங்க அம்மா கிட்ட இருந்து எனக்கு வந்த விஷயம். எனக்கு அவங்க வந்துட்டு ரொம்ப அந்த படிக்கிறதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நான் சின்னதுல இருந்தே கவிதை, கட்டுரை அதெல்லாமே எழுதிட்டு.
இந்த உயிரின் உணர்வுகள் நூலை வந்து எப்போ வெளியிட்டீங்க?
இந்த நூல் வந்து போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் வெளியிட்டேன். ஒரு 1000 நூல் கிட்ட நம்மளுடைய புத்தக கண்காட்சியில இடம்பெற்று நல்லாவே போயிருக்கு.
இன்றைக்கு வந்து இங்கே எழும்பூர் ஆல்பர்ட் திரையரங்க அருகிலே உள்ள இந்த ஃபயஸ் மஹாலிலே நடைபெறுகிற விழாவிலே வந்ததனுடைய நோக்கம் என்ன?
நிறைய பத்திரிகையாளர்களுடைய தொடர்பு கிடைக்கும். இன்னொன்னு நம்மளுடைய நாங்க புக்கு வெளியிடும் போதும் நம்மளுடைய எல்லாத்துக்குமே நமக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க அப்படின்றதுக்காக வந்தோம்.
இன்று நீங்கள் விருது பெறுவதாக கூறினீர்களே, விருது இங்கே வாங்க வருகை தந்திருக்கிறீர்களா?
ஆமா, விருது வாங்க.
நீங்கள் மதிப்புறு முனைவர் பட்டம் பெற்றிருப்பதாக அறிந்தேன். எந்த ஆண்டு எதற்காக கிடைத்தது?
2022ஆம் ஆண்டு நாங்கள் சமூக சேவை விருதுக்காக டாக்டர் பட்டம் கிடைச்சது. புனித மரக்கட்டளை அப்படின்ற ஒரு அறக்கட்டளை நாங்க வச்சு நடத்திட்டு இருக்கோம். அதன் மூலமா நிறைய பேருக்கு தமிழ்நாடு முழுவதும் நாங்க வந்து உதவிகளை செஞ்சுட்டு இருக்கோம்.
உங்களுடைய எதிர்கால லட்சியம் என்ன?
என்னுடைய எதிர்கால லட்சியம் என்னுடைய அறக்கட்டளை மூலமாக ஏழை மக்களுக்கும் இல்லாத மக்களுக்கும் சேவை பண்ணணும் அப்படின்றது மட்டும்தான் என்னோட நோக்கம்.
இன்றைய தினம் கவிதாயினி நித்யா சாமிநாதன் அவர்கள் இலக்கிய கதிர் சுடரொளி என்ற விருதினை வாங்க வருகின்றிருக்கிறார். அவரை நமது அகில் தொலைக்காட்சி சார்பிலே வாழ்த்துக்கள் கூறி இந்த நேரத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் சி தமிழ்ச்செல்வன். நன்றி நேயர்களே.